கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் எப்படி செய்வதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஹாய் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sowmiya's kitchen. நீங்கள் என்ன சமைக்க போகிறேன்னு பார்க்கலாம் வாங்க. கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் இதுதான் செய்ய போகிறேன். இது வந்து என்னென்ன தேவைன்னு பொருள் பாருங்கள். தக்காளி ஒரு 4-5 பழம் அறுத்து வச்சுருக்கேன். நாங்கள் 5 பேர்த்துக்கு செய்கிறதுனால உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை பாருங்கள், சீரகம், மிளகு, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நசுக்கிக்கணும். அப்படியே அம்மியில் வச்சு தட்டிக்கிட்டு செய்கிறதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கலாம் வாங்க. ஆயில் ஊற்றிக்கலாம்பா. நான் 4 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன் பாருங்கள். நெய் 2 ஸ்பூனு, ஆயில் 4 ஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டோன்னே சீரகம், மிளகு, பூண்டெல்லாம் இடித்து வச்சு பாருங்கள், இதெல்லாம் போட்டுக்கலாம் எண்ணெயில். வரமிளகா சேர்த்துக்கலாம்பா. வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை போட்டுக்கலாம்பா. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்பா. உப்பு சேர்த்துக்கலாம்பா. சாம்பார் தூள், சக்தி சாம்பார் தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுக்கலாம்பா. நல்லா வணங்கிடுச்சு பாருப்பா தக்காளி இதெல்லாம். என்ன பாரு, இதில் தண்ணி ஊற்றது, அரிசி போட்டுற வேண்டியது. தண்ணி சேர்த்து வச்சுப்பா. ஒரு கொதி அப்படியே நுர கட்டினோன்னே அரிசி போட்டு மூடிடலாம். தண்ணி கொதிக்கப்பா, அப்போ அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி போட்டாச்சுப்பா. உப்பு எல்லாம் பார்த்துட்டு, உப்பு காரம் எல்லாமே எங்களுக்கு கரெக்டாக இருக்குது பார்த்துட்டு மூடிடுறோம். 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். விசில் விட்டு காட்டுறேன் பாருங்கப்பா. சாப்பாடு ரெடி ஆகிடுச்சுப்பா. ஓப்பன் பண்ணிக்கலாம் பாருங்கள். கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடி. அவ்வளோதான். தட்டில் போட்டு காட்டுறேன் பாருங்கள். கொங்கு நாடு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம் ரெடிப்பா. வாங்க சாப்பிட்லாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது எங்கள் ஸ்டைலில் செஞ்சுருக்கோம். நாங்கள் தயிர் வெங்காயம் தான் காம்பினேஷனாக சாப்பிடுவோம். பாய், இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.